Hi my families, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணிக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ வாங்க, என்ன வீடியோனா நேற்று எடுத்திருந்தேன் இல்லையா, அதுக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு, என்ன நடந்துச்சுன்னா நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை டேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீ.
2 நாளாக ஃப்ரண்ட்டு கேமரா வச்சு நான் வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் ஒரு மாதிரி வெள்ளை அடித்த மாதிரி தெரியும், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பட் நான் நேற்று போட்ட வீடியோவுக்கு உண்மையாலுமே சொல்கிறேன், அவ்வளோ பேர் அவங்க மனசில் உள்ளது எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அவ்வளோ ஆறுதலாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போக எனக்கு நம்மளோட பிஸ்னஸ் நம்பருக்கு வந்து நிறைய சிஸ்டர்ஸ்லாம் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்னால் தான் அவங்கக்கிட்ட வந்து பேசுறதுக்கு டைம் செட் ஆகலை. நேற்று ஒர்க் இருந்தனால இன்றைக்கும் ஒர்க்கு தான். பட் இந்த விஷயத்தை இதோட முடித்து விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிறனால தான் நான் வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் அடுத்தடுத்த வேலைகளை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். இதுலேயும் கரெக்டாக என்னன்னு சொல்லிட்டு நேற்று கொடுத்த மாதிரி ஆதரவு தெரிவிங்க. அப்புறம் ஒருத்தர் மட்டும் கமெண்ட் போட்டிருந்தாரு, அக்கா நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் அப்பா பேச மாட்டாங்க, அண்ணா பேச மாட்டாங்க, சொந்த பந்தம் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க, ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, அப்படி நீங்கள் என்ன தப்பு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து என்னோடய லைஃப் ஸ்டோரி பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்க மாட்டீங்க, சரிங்களா? தப்பு செஞ்சுருந்தேன் அப்படின்னா நான் வந்து ஒரு மீடியாவில் இருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். நான் ஒரு தப்பு செய்கிறேன், ஒரு நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் கேட்டீங்கன்னு தெரில. அப்படியே நான் வந்து வெளியே சொல்ல முடியாத தப்புகள் செஞ்சுருந்தேன் அப்படின்னா நான் எப்படி இந்த மீடியாவில் என் முகத்தை காமிச்சு வீடியோ போட முடியும்? யோசிச்சு பாருங்கள். அப்போ நான் தப்பு செஞ்சுருந்தா அந்த பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை அதால் அஃபெக்ட் ஆனவங்களோ என்னென்ன பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது அவங்களோட ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது தப்பு சொல்லலை, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட கேள்வி ஓகே தான், நீங்கள் ஒரு வேளை புதுசாக கூட பார்த்துருக்கலாம். நான் எந்த இடத்துலையும் என் சொந்த பந்தம் என்னை ஒரு மாதிரியே பார்க்குன்னு சொல்லவே இல்லையே. நான் என் சொந்த பந்தத்துலேருந்து விலகி நிற்கிறேன். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. நான் என்னோடய சொந்த பந்தத்துலேருந்து நான் விலகி நிற்கிறேன். ஏன் விலகி நிற்கிறேன்னா என்னால் முடியாது. நீ எங்கே போனாலும் எங்கள் பேரைத்தான் நீ யூஸ் பண்ணி தின்னாகணும் வாழ்ந்தாகணும்னு எனக்கு வந்து சொன்னாங்க. எனக்கு உங்கள் பேர் வேண்டாம், உங்களால் வர நல்லது கெட்டது எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு என் அப்பா வீட்டு சொந்தமோ அப்பா வீட்டு சொந்தமோ கட்டிக்கிட்டு போன வீட்டு சொந்தமோ இப்போ வரைக்கும் யார்கிட்டையுமே நின்று பேசி வச்சுக்கல இந்த 10 வருஷத்தில். ஆனால் என் அம்மா வீட்டு சொந்தத்தில் நான் வந்து போகிறேன் வரேன். என் அம்மா வீட்டு சொந்தத்தில் கூட என் அம்மாவோட அண்ணா வீட்டுக்கு தான் போவேன் வருவேன், அவ்வளோதான். எங்கள் அம்மாவோட அண்ணன் மேரேஜ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அண்ணா ஒய்ஃப், எங்கள் அம்மாவோட அண்ணா ஒய்ஃபு, அவங்க சரௌண்டிங்கில் இருக்கவங்க எல்லாருமே என்கிட்ட பேசுவாங்க, நானும் பேசுவேன். அதாவது நேற்று சொன்னது தான், எல்லா விரலும் சமமாக இல்லை. ஸோ அதனால் எல்லா பக்கமே இருக்கும். இப்போ நீங்களே இருக்கீங்க, கமெண்ட் பண்ணீங்க, நீங்கள் எல்லாத்து மைண்ட்லேயுமே நல்ல ஒரு ஒப்பீனியனில் தான் இருப்பீங்கன்னு என்ன நிச்சயம்? யோசிச்சு பாருங்கள், என்ன நிச்சயம்? எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் அது புருஷனோட வாழ்ந்தாலும் சரி, புருஷனோட வாழாமல் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒன்று இருக்குது. சரிங்களா? ஒவ்வொருத்தர் மனசுலேயும் ஒவ்வொன்று இருக்குது. இப்போது என் பார்வைகள் நல்லா புரிஞ்சுக்கணும். என் பார்வை சரியாக இருந்துச்சுன்னா நான் பார்க்குற பர்சனை நான் சரியாக பார்ப்பேன். என் பார்வையும் என் எண்ணமும் தப்பாக இருந்துச்சுன்னா நான் பார்க்குற நபர்கள் எல்லாத்தையுமே தப்பான பார்வையும் தப்பான எண்ணங்களோட தான் நான் பார்ப்பேன். ஓகேங்களா? ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, எல்லாத்துக்குள்ளாரையும் உள்ளது தான். யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. யார் எவ்வளோ என்ன பேசினாலும் எனக்கு கவலை கிடையாது. எனக்கு தெரியும் நான் எப்படி இருக்கேன்னு, எனக்கு தெரியும், என் பிள்ளைங்களுக்கு தெரியும். நான் எல்லாத்துக்கும் என்னை ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. சரிங்களா? அவங்க அவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணினாலுமே கூட புருஷன்னு நிற்கிறாங்க. நம்ம ஒன்றுமே பண்ணலை. சரிங்களா? நம்ம நல்ல பாதையிலே போனாலும் நிறைய சாக்கடைகள், நிறைய அசிங்கங்கள் நிறைய இருக்கும். நாய் வரும், நரி வரும், நம்மளை துன்புறுத்தும், காயப்படுத்தும். அமைதியாக போயிட்டோன்னா அவன் நல்லவ. அதையவே திருப்பி சீ போ அப்படின்னு சொல்லிட்டீன்னா கெட்டவ. நான் அப்படி தான். எனக்கு தப்புன்னு பட்டால் நான் அந்த இடத்துல சொல்லுவேன். அது யாராக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு விட்டுருவேன், எவ்வளோ தூரம் அவங்க பண்ணுறாங்கன்னு விட்டு பிடிப்பேன். அதுக்கப்புறம் அது சரி வராது, இது நல்லது இல்லைன்னு நான் சொல்லுவேன். அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் ஆப்போசிட்டில் உள்ளவங்க. எப்படி பன்னியோடு சேர்ந்து, சாரி, பசுவோடு சேர்ந்து பன்னியும் பீத்திங்க முடியாது. பசு வேறு, பன்னி வேறு. அதெல்லாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும் யாருக்காக இருந்தாலும். ஓகேங்களா? நான் ஒன்று வந்துட்டு பசுத்தோல் போத்துனா புலி கிடையாது. எனக்கு என்ன சரின்னு படுது, என் பிள்ளைங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதை நான் செய்வேன்.
இவ்வளோ நாளில் ஏன் என்னால் இன்னொரு லைஃபுக்குள்ளே போக முடியலன்னா, போகலை அப்படின்னா ஏன் எனக்கு என்ன அப்ரோச் பண்ணியிருக்க மாட்டாங்களா, எனக்கு யாரும் ப்ரப்போஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா, என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்களா, என்ன கேட்டிருக்க மாட்டாங்களா, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்க மாட்டாங்களா, எனக்கு என்ன குறை, என்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்களா? எல்லாமே இருக்குது. எதுவுமே வேண்டாம். ஓகே, எதுவுமே வேண்டாம், நான் இப்படியே போகிறேன். எங்கள் அப்பா சொன்னார் கல்யாணம் பண்ணிக்கோன்னு. நான் மாட்டேன்ப்பா, ஏற்கனவே ஒரு லைஃப்பில் ரொம்ப நான் வந்து பட்டுட்டேன், இன்னொரு லைஃபுக்குள்ளேயும் என்னால் போய் திரும்ப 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 கஷ்டப்பட முடியாது. ஸோ அதனால் தயவு செஞ்சு நீ என்ன இப்படி ஒரு விஷயத்துக்காக கம்பல் பண்ணாதீன்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? இவ்வளோ நாளில் ஏங்க புருஷனோட ஜோடியாக போனாலே எத்தனையோ பேர் வந்து ஒரு பொண்ணுங்களை பிடிச்சிருந்துச்சின்னா ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. எத்தனையோ பேர் தன்னோட புருஷனையும் பிள்ளைங்களையும் விட்டுட்டு பொண்ணுங்க ஓடி போகிறாங்க. கட்டின பொண்டாட்டியும் பசங்க குழந்தைங்களையும் விட்டுட்டு புருஷங்க ஓடி போகிறாங்க, அடுத்தவங்க பொண்டாட்டி அடுத்தவங்க புருஷனோட. நான் அப்படி இல்லைங்க. அப்படி இல்லைன்னா நான் எல்லா இடத்துலையும் ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ஓகே, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கோங்க. அப்படி இருக்கணும்னு நினச்சேன்னா நான் எப்படி எப்படியோ நான் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய சந்தோஷங்கள் என்ன, எனக்கு என்ன தேவையோ அதுபடி போயிருக்கலாம். இப்படி நான் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் நான் வரணும், ஒரு வீடியோ போடணும், வீடியோ வியூஸ் போகலை, அதில் சம்பாதிக்க முடியல, நம்ம வந்து இந்த வேலை பார்க்கணும், அந்த வேலை பார்க்கணும், ஓடணும், ஒடியாரணும், இதெல்லாம் செய்யணும். எதுக்காக? தப்பு செய்கிற நபருக்கு பணம் வந்துடும். அவன் வீட்டுக்குள்ளாரே இருப்பான், ஓட மாட்டான். அவன் வெளி உலகத்துக்கு பணக்காரங்களா காட்டிக்குவான். ஆனால் நம்மளை மாதிரி என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். ஒருத்தங்க ரெண்டு பேர் தப்பு பண்ணுறனால எல்லாரும் அப்படி ஆயிட மாட்டாங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாரும் ஒரே மாதிரியாவும் இருக்க மாட்டாங்க, இருக்கணும்னு நினைக்கவும் முடியாது. ஏன்னா அப்படி தான். ஓகேங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம கையே இருக்குது, ரெண்டு கையும் வச்சு பாருங்கள், ரெண்டு கையிலையுமே சமமாக விரல்கள்லாம் இருக்கான்னு இருக்காது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஸோ அதே போல் தான் ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை சரிஞ்சிருச்சுன்னா அவளுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா இல்லை, சரிங்களா? அவளாலையும் ஜெயிக்க முடியும், அவளாலையும் வர முடியும், அவளாலையும் பண்ண முடியும், எல்லாமே அவளாலையும் செய்ய முடியும். என்ன கூட ஒரு ஆண் இல்லை, அவ்வளோதான். இல்லாட்டி போயிட்டு போ. ஏன்னா பிறக்கும் போது கூட யாராவது வந்துகிட்டே இருந்தாங்களா?
நம்ம இந்த உலகத்துக்கு வரும்போது பாதியில் வந்த உறவு பாதியில் போயிடுச்சு. எனக்கு நிலைக்கல. அதுக்காக நான் அடுத்தவங்களை பற்றி பொறாமைப்பட முடியுமா? இல்லை அடுத்தவங்க பொழப்ப கெடுக்க முடியுமா? இல்லை அடுத்தவங்ககிட்ட போய் நான் தப்பாக சொல்லிக் கொடுக்க முடியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒன்றுன்னா அவ்வளோதான். அவங்க மைண்டில் இதுதான், அக்காவா அக்கா, அண்ணனா அண்ணா, தம்பியா தம்பியா, தங்கமா தங்கம், முடிஞ்சிருச்சு. அது எல்லாத்துக்கும் என்ன இவ தங்கம் தங்கம்னு பேசுகிற, கொஞ்சிட்டு பேசுகிறான்னு கூட நினைக்கலாம். எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என்னோடய கேரக்டரு அவ்வளோதான். என்னோடய கேரக்டரு அவ்வளோதான். உங்கள் இஷ்டத்துக்கு வாய் இருக்குன்னு எதுவும் பேச வேண்டாம். அதே போல் என்னோடய தோழன் தோழிகள் எல்லாருமே வந்து அப்படி தான். எல்லாருமே அப்படி தான். அப்படின்னா சுயநலவாதிகளாக இருந்திருக்காங்க. அது நம்ம சொல்லிட்டோம். பட் இதில் ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும். குற்றம் இல்லை நெஞ்சு குறுகுறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிங்க. நான் அதை உணர்ந்துட்டேங்க. சரிங்களா? நான் இதையே வந்து நான் இப்பயும் இவ்வளோ சிரிச்சிட்டு பொறுமையாக பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, அந்தளவுக்கு எனக்குள்ளே பொறுமையும் இருக்குது, கோவமும் இருக்குது. ஓகேங்களா? என் மேலே அதாவது இப்போ நான் ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன் பழகிறேன்னா நான் வந்து சரியாகவே இருக்கேன் அப்படின்லாம் எங்கேயுமே சொல்லிக்க மாட்டேன். நானே ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் பேசியிருப்பேன், அவங்களுக்கு பிடிக்காத செயல்களை செஞ்சுருப்பேன். ஓகே, எனக்கும் இருந்திருக்கும், அவங்களுக்கும் இருந்திருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கிற ஒன்று தான். இப்போ என்னை அம்மானு கூப்பிட்ற எல்லாருமே எல்லா விஷயமும் அவங்களுக்கு என்னை பற்றி பிடிக்கணுங்கிற அவசியம் இருக்காதுல்ல. ஏதோ ஒரு சில விஷயங்கள் பிடிக்காது இருக்கலாம்ல. அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையில். நிறைய இப்போ இன்ஸ்டாகிராமில் கூட பார்த்தீங்கன்னா வரும், 2.5 மணி நேரம் பார்க்குற படத்துக்கே வில்லன் தேவைப்படுது. வாழ்நாள் முழுவதும் வாழ்கிற நமக்கு வில்லனோ எதிரிகளோ துரோகிகளோ இல்லாமல் இருந்தால் எப்படி வாழ்க்கைன்னு சொல்லி நிறைய பேர் பண்ணி பார்த்துருந்தேன். நான் பண்ணலை. அந்த மாதிரி எனக்கு இருக்குங்க. ஆனால் நான் கொடுக்குற பதிலே அவங்களுக்கு உண்மையை சொல்லணுன்னா என் சேனல் வியூஸ் போகிறதுக்கு ரீசன் என்னன்னு எனக்கு தெரியும். ரெண்டாவது நாளே நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி ஓகே, எனக்கு இன்னும் அவங்கள போய் இது பண்ணும், அவங்கள மாதிரி சில்லியாக நடந்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ஓகேங்களா? நான் வந்து யாரோட இதையும் எடுக்கலை, யாரோடையும் குறை பேசலை, யாரையும் அசிங்கப்படுத்தலை, யாரையும் அவமானப்படுத்தலை, யாரையும் தேடி போகலை, யாரோட நம்பரையும் நான் வாங்கிக்கல. சரிங்களா? ஆனால் நான் ஒரே ஒரு தப்பு செஞ்சிட்டேன். எல்லாத்துக்கிட்டையுமே என் கூட பேசின எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையுமே ஒரே ஒரு தப்பு செஞ்சிட்டேன். என்ன தப்புனா, என்னை பற்றி முழுமையாக ஷேர் பண்ணது.
மற்றவங்கள மாதிரி உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்று வச்சு பேசிகிட்டு இருந்தோன்னா கவிதா நல்லவ. இப்போ உங்கள்கிட்டே நான் இதை ஷேர் பண்ண போய் தானே நீங்கள் கேட்குறீங்க. உங்கள்கிட்ட இல்லை ஷேர் பண்ணாமல் நான் சிரிச்சுட்டே ஆ ஓன்ட்டு போயிருந்தேன்னா, இது நான் என்னோடய ஃபேமிலியை நினச்சி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒருத்தங்களுக்கு ஒரு லைஃபு பிடிக்கலன்னு வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு இருக்குன்னு தெரியுமா ஃபஸ்ட்டு உங்களுக்கு? ஒருத்தங்க கல்யாண லைஃப் செட் ஆகலை, வெளியே வர்றாங்க. அந்த வெளியே வர்றதுக்கு எவ்வளோ அவமானம், எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ துன்பம் பட்டிருக்கோம், ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்திருக்கும்ல. அதை விட மோசமாக நடந்திருக்குங்க. உங்களுக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்துட்டு நான் வெளி உலகமாக சிரிக்கிறேன்னு மட்டும்தான். என்னோடய வலிகளை நான் ஒரு டிவி சேனல்லே போய் நான் பேசியிருந்தேன். ஓகேங்களா? என் வலி அவ்வளோ இருக்குது. என் வலி புரியாது. புரிஞ்சிக்க நீங்கள் ட்ரை பண்ணுனா சந்தோஷம், பண்ணலைனாலும் பரவாயில்ல. இப்படி பண்ணாதீங்க. இது காமனாக என்னை சுற்றி பழகுன எல்லா உறவுகளும். ஆனால் ஒரு சில பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தாங்க. அம்மா இன்னார் தானம்மா, எங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சுக்கிட்டோம்மா, ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொன்னோம்மா, நீங்கள் தான் கேட்கல அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பர்சனலாக என்னோடய நம்பருக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, மெயில் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து அவங்க மனசில் நான் நல்ல விதமாக போய் உக்காந்துருக்கேன். அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஓகேங்களா? இப்பயும் வந்துட்டு நிறைய இருக்குது. யார் என்னன்னு கண்டிப்பாக எனக்கு அவங்க பிரச்சனை கொடுக்கும்போது அவங்கள நான் வெளியே கொடுப்பேன். யார் என்னன்னு வெளியே காட்டுவேன். என்னக்கிட்ட அவங்க பிரச்சனை பண்ணாமல் என் வாக்கில் என்னை விட்டுட்டாங்க அப்படின்னா நான் நானாகவே இருப்பேன். இது நாள் வரைக்கும் இந்த விஷயங்கள், இந்த வார்த்தைகளை எங்கேயுமே நான் மென்ஷன் பண்ணல. ஆனால் இப்போ நான் மென்ஷன் பண்ணுறேன். எனக்கு ஒன்றும் பணங்காசோ இல்லை வேறு எதுவுமே இல்லை. என்னோடய உழைப்பு, என்னோடய சுயமரியாதை, சரிங்களா? இதுதான் நான் சம்பாரித்து வச்சுருக்கேன். ஸோ மற்றவங்கள மாதிரி எதில் கடந்தாலும் எடுத்து திங்கிற புத்தி எனக்கு கிடையாது. அதனால் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசித்து பண்ணுங்க. ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு யாரும் வந்து பேசாதீங்க. இப்போ ஒரு குழந்த இருக்குது, அந்த குழந்தைக்கிட்ட ஆசையாக கொண்டு போய் ஒரு சாக்லேட்டு கொடுக்குறோம். அதுவும் நமக்கு தாண்டா நம்ம எடுத்து சாப்பிட போகிற சமயத்தில் டபக்குன்னு பிடுங்கிரும். அந்த மாதிரி தாங்க. அந்த குழந்த மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளோ அழுதுருக்கோம். அப்படி தான் நான் எனக்கு எதுவும் வேண்டாம். ஏன்னா பொண்ணுங்க ஃப்ரெண்டில் தான்ப்பா சொல்கிறேன். நீங்கள் உடனே பசங்கன்னு நினச்சிக்காதீங்க. உடனே நான் எவன் கூடயோ போயிட்டேங்கிற மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு ஒரு ஆண் நண்பனும் இருந்தான். அப்போந்தான் என் வாழ்க்கையில் ஸோ இப்போ நான் பேசுனது எல்லாமே பொண்ணுங்களை தான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நானே எதுவும் வேண்டாம், இதான் நான், இதான் என் குழந்தைங்க, இதான் என் வாழ்க்கை, இதுதான் என்னோடய வேலை, இப்படி தான் நான் போகிறேன், என் வேலை, என்னோடய வீடியோஸ், என்னோடய சேனல், என்னோடய குடும்பம், என் பிள்ளைங்க, இப்படியே போயிட்டுருந்தேன். நீங்களாக வர்றீங்க, நீங்களாக பேசுகிறீங்க, நீங்களாக பண்ணுறீங்க, கடைசியாக அப்படியே வெட்டி விட்டுறீங்க. அந்த குழந்தையோட நிலமை தான் என் நிலமையும். ஆசையாக கொடுத்து அந்த குழந்தை சாப்பிட போயில, நமக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டாங்கடா, நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது நம்மளை அப்படியே வெட்டி விடுவாங்க. என்னமோ அவங்க வந்து 1008 தப்பு செய்வாங்க, சரிங்களா? ஆனால் நம்மளை ட்ரீட் பண்ணுறவங்க அது வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு குடும்பம் வீணாக போயிருங்க. ஒரு குடும்பம் இல்லை, பொதுவாக குடும்பம் வீணாக போயிடும், சரிங்களா? எனக்கு கவலையே இல்லைங்க, எனக்கு ஒரு கவலையும் இல்லை, எனக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு என் குழந்தைங்க, என்னோடய சேனல், அவ்வளோதான். என் பிஸ்னஸை நல்ல விதமாக நான் டெவலப் பண்ணால் போதும். நீங்கள் நீங்களாக இருங்க, நான் நானாக இருக்கேன். ஓகே, யாரும் என்னை தேடி வர வேண்டாம். இப்போ என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்கன்னா அவங்கள என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போய் பார்ப்பேன். ஆனால் ஃப்ரெண்டுங்கிற ஒரு நல்ல ஒரு பேரை கொண்டுட்டு வந்து, ஃப்ரெண்டுங்கிறது ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம், அதை போட்டு ஃபேக்காக நடிக்காதீங்க என்கிட்ட. அப்படி ஃப்ரெண்டுங்கிற ஒரு பேரை வச்சு நீங்கள் என்கிட்ட ஃபேக்காக இருக்காதீங்க, ஃபேக்காக நடிக்காதீங்க, ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுங்க. எனக்கு நான் கடவுள்கிட்ட டெய்லியும் போயெல்லாம் இது பண்ண மாட்டேன். ஆனால் மனசுக்குள்ளார எனக்கு கடவுள் இருந்துகிட்டே இருப்பார். எதுவாக இருந்தாலும் எனக்கு அவர் காமிச்சு கொடுத்துருவார். குறுகிய காலத்தில் நீங்கள் தப்பு செஞ்சாலும் சரி பண்ணாலும் அது என்னோடய முகராசியோ என்ன கர்மமோ தெரில, எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் இனி யாருமே பசுத்தோல் போத்துன புலியாக என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, நான் நானாக இருக்கேன். ஓகே, இதில் ஏதாவது உங்களுக்கு கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்தால் உங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போங்க. நேற்று பண்ண கமெண்ட்ஸ்கெல்லாம் கண்டிப்பாக நான் இன்றைக்கி ரிப்ளை பண்ணிடுறேன் நைட்டு. ஆனால் இப்போ என்னால் பண்ண முடியாது, நான் நைட்டு உட்காந்து பண்ணிடுறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, பாய்.